எப்படி பார்க்க சொல்லிக்கிறவனையா? ஆ, என்னை இப்படி தான் பார்க்கணும்.
செமையா இருக்கு கரண். பேக்ல இல்ல ஓ விஜய் சித்து விலாக்ஸ் மாதிரி கரண் விலாக்ஸா?
ஆமாம். இப்போ வந்து நாங்கள் குளிக்க போயிட்டுருக்கோம். குளித்து தண்ணியெல்லாம் அழுக்கு பண்ண போகிறோம். ஏய், தண்ணி என்னடா அவ்வளோ ஓடுது.
சத்தியமான தண்ணி இருக்கு தண்ணி இருக்குன்னு சொன்னீங்க.
போ போனோம்னா போனோம்னா அடிச்சுட்டு போயிடும்.
வீடியோ ஓபன் பண்ணி வீடியோல எங்க தண்ணி?
தண்ணியே இல்லாமல் எப்படா குளிக்கிறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு அக்கா வந்து, தம்பி நீங்கள் குளிக்க வேண்டிய இடம் இது இல்லை, அந்தாண்ட சைடு போங்கன்னு சொல்லிட்டாங்க. வாங்க போகலாம், அங்கே தண்ணி எவ்வளோ இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
போட்டோ இதை எடுத்தியா?
ஃபோட்டோலாம் வேணாம், உன்னை வீடியோலே வர போகிற வர யூடியூப்பில் யூடியூப்பில் வர போகிறா.
போட்டோ எடுறா தம்பி. யூடியூப்ல வர போறனா? சரி ஓகே சரி ஓகே.
நிஜமாலுதான்
அப்ப கட் பண்ணிட்டு போட்டோ எடு. அத அப்பனா செலிபிரிட்டி ஆயிருவோமா?
நீலாம் கண்டிப்பாக செலிப்ரிட்டி.
விஜய் சித்து விலாக்ஸ் மாதிரி கரண் விலாக்ஸா?
ஆமாம்.
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ கிட்டலாம் வராத. இது ஆந்திராக்கள், ஆந்திராக்கள். எப்படி பார்க்க சொல்லிக்கிறவனையா? ஆ, என்னை இப்படி தான் பார்க்கணும். எங்க எங்க அங்கே போகணுமா? அங்கெல்லாம் போனோம்னா அவெல்லாம் செத்துருவோம் செத்துருவோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொங்கும் பாலம். அங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ போயிட்டுருக்கோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான். டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
டிக்கெட் வாங்கிட்டேனே.
இது என்னோட தான் இல்லை, இப்போ நான் வந்து கேமராமேனு, நீ தான் விளாகரு. ஆ, இங்கேருந்து பாருங்க வியூ பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு. வியூ சூப்பராக இருக்கு பாருங்க.
வீடியோவா போட்டோவாடா? செமையா இருக்கு கரண்.
சூப்பராக இருக்கு தானே?
போட்டோ எடு, அந்த இதை போட்டோ
உன்னை எத்தனை ஃபோட்டோ கடைசியில் என்னையும் கேமராமேன் ஆக்கிட்டீங்க. நில்லு. ஆ, இது வர குறைச்சல். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்க நில்லு. ஆ, ஓகே. டிகே.
வா, கீழே போலாம்.
விட மாட்டாங்களாம்
அவங்களா விட்டுருவாங்க. அப்புறம் எதுக்கு அவங்க கர்நாடகாவா?
அவங்க அந்த ஊருக்காரன், பக்கத்து ஊருக்காரன், கர்நாடகா.
ஓ, இங்க நான் இதோட தமிழ் தமிழ்நாடு, அதோட கர்நாடகாவா?
மதுக்கோட்டை. ஆமா,
இதுக்கு வர்றதுக்கு இருபது டிக்கெட்.
இது கர்நாடகா.
சரி வா, நம்ம போய் அலையலாம். அப்ப கர்நாடகா போயிட்டு வருவாங்க. இது கர்நாடகா கை விடு. நாம இப்ப கர்நாடகா போயிட்டு வந்துட்டோம்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை. இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
ஆ,
வராங்க.
உள்ளெல்லாம் போக முடியாதா?
ஊர்க்காரம்மா, டிக்கெட் கொடுக்கும்போது சொன்னாங்களா?
ஓகே ஓகே சொன்னாங்க.
கிரீஸ் இல்லை அது. கைவி கை கூட இங்க கைவி.
போட்டோ எடுத்தியா, வீடியோ எடுத்தியா?
ஏய் எது இல்லை, அங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே வை வை நீ வை.
நீ ஒட்ட வச்சிருவேன் என் கைய.
ஒட்டாது, நானும் தான் வச்சுட்டு நான் வை.
நீ வை, நான் சொல்றேன்.
ஆ ஆ ஒட்டிச்சா?
ஆமா.
ஏய் சி ஒயிட் கலர் பண்ணினே ஒயிட் கலர் பண்ணி அப்படி தான் அப்படி இரு, தொடச்சிக்கலாம் அந்த வேகத்தில் அதில் தொடச்சிரு. மசாஜ் பண்ண எவ்வளோண்ணா? எவ்வளோ? இரநூறுவா? இல்லை வேணாம் வேணாண்ணா.
போடா வந்துட்டான்.
இப்போ நாங்கள் அந்தான சைடு போனோம். ஈஸியான வழி இருக்குது, ஆனால் அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். மரத்து மேலே ஏறி ரிஸ்க் எடுத்து போக போகிறோம். ஏய் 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 அட்டாதா அட்டாதா. நான் தான் மைனாகோழி, நீ கிளம்பு. நான் தான் மைனாகோழி நல்லா.
பயந்தாங்கோலிஸ். ஆ, என்னைய பயந்தாங்கோலிங்கிறீங்க, என்னைய பயந்தாங்கோலிங்கிறீங்க. பாருங்க, இதுல மட்டும் கையை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்க, அங்கதான் கீழே தான் கிடப்பீங்க. ஏய் ஏய் ஏய், எங்க போறீங்க? இருங்க அண்ணே, எங்க வானே, எங்க வானே.
ஆம்பளை யாருந்தா வா, பொம்பளை யாருந்தா வராத.
நாங்கள் வந்து ஒகேனக்கலுக்கு வரதுக்கு பிளானே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் எடுத்த முடிவு, அப்படியே கிளம்பி ஓடியான்ட்டோம். நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக் டேஸில், அதே வீக்கெண்டெல்லாம் வந்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்குமா. ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுன்னா வீக் டேஸ்லேயே வந்துடுங்க.
நிஜமா மூணாயிரம் ரூபாவா?
ஒருத்தருக்கு ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி இருக்கும் போல.
ஒருத்தருக்கு ஐநூறுரூவா கணக்கா? எத்தனை பேர் ஆனாலும் போகலாமாண்ணா? நாலு பேர் தான். ஐயோ மூணாயிரரூவா.
மூணாயிரம் ரூபா.
சரிதான்.
ஆ
சரி வாங்க போலாம்.
சரி, மீனே சாப்பிட்லாங்க.
மீனே சாப்.